வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம சியாட்டிக் நரம்புக்கான சில சிம்பிளான எளிய உடற்பயிற்சி செய்ய போகிறோம். ஒரு ஒரு காலாக மடக்கி இப்படி வச்சுக்கணும். நார்மல் பிரீத்து, எல்லாம் ஸ்லோவாக தான் செய்யணும். அஞ்சு தடவை பத்து தடவை கூட செய்யலாம். கொஞ்சம் கூட சிரமம் இல்லாமல் செய்யணும். ரொம்ப கஷ்டப்படுத்தி வருத்திக்கிட்டுலாம் செய்யக்கூடாது. ஸ்லோவாக செய்யுங்க. அதுமாதிரி ரெண்டு ரெப்பிட்டேஷன் பண்ணலாம். அதாவது பத்து தடவை செய்யுங்க. அதை ரெண்டு செட்டாக செய்யலாம். மெதுவாக செய்யுங்க. காலை வந்து எவ்வளோ ஹைட்டாக தூக்க முடியுமோ அவ்வளோ தூக்கு தூக்கலாம். முடிஞ்ச அளவு பண்ணுங்க, அவ்வளோதான். அடுத்தது காலை மடித்து இப்படி வச்சுக்கிங்க. உள்ள கையை விட்டு ஆப்போசிட் காலை பிடிச்சி அப்படியே வயிற்று மேலே வைக்க அமுக்கணும். வயிற்று மேலே வச்சு அமுக்கும் போது மூச்சு நல்லா வெளியில் விடுங்க. எல்லாமே நார்மல் பிரீத்து தான். மூச்சு தம் கட்டக்கூடாது, மூச்சு தம் கட்டவே கூடாது. மெதுவாக செய்யுங்க. அதுமாதிரி ஒரு பத்து பத்து வாட்டி செய்யலாம். எல்லாம் ஸ்லோ மோஷனில் இருக்கும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ சைடில் ஸ்ட்ரெச் பண்ணுறோம். கால் ஒரு பக்கம் தலை வர தலை வர பக்கம் போது எவ்வளோ தூரம் போக முடியுமோ பண்ணால் போதும். விகரசாக வச்சுலாம் செய்ய வேணாம், கஷ்டப்படுத்தி செய்ய வேணாம். லேசாக மிருதுவான மூமெண்ட்டை தான் எல்லாமே செய்யணும். மெதுவாக கவுந்து போடுங்க. இப்போ கையை ஊனிக்கிட்டு மூணு தலையை உள்ளே உள்ளே கொண்டு போகணும். அதாவது புஷ்அப்ஸ் மாதிரி. நான் வந்து கொஞ்சம் எளிமையாக தான் செஞ்சுருக்கேன். முதல்ல நீங்கள் ஆரம்பத்தில் செய்யுங்க. அதுக்கப்புறம் நல்லா வலியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நல்லா உள்ள செய்யலாம். அடுத்தது பாருங்க, கையை எங்கே வச்சுருக்கேன்னு கையை நெஞ்சு பகுதியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு அப்படி வைக்க கஷ்டமாக இருந்ததுன்னா கையை தோள் பட்டைக்கு கழுத்துக்கு நடுவில் கையை வச்சு மேலே மேலே போயிட்டு வரணும். வேறு ஒன்றும் கிடையாது. மேலே போகும்போது மூச்சு இழுக்கணும், கீழே வரும்போது மூச்சு விடணும், அவ்வளோதான். அடுத்தது இப்படி ஒரு போஸ் பண்ணிக்கிட்டு ஸ்லோவாக முன்னும் பின்னும் மெதுவாக போயிட்டு வாங்க. இது பத்து மூமெண்ட்டு. இது மாதிரி ரெண்டு தடவை செய்யலாம். ஒவ்வொரு இதுக்கும் கேப்பில் கொஞ்சம் போதுமான இடைவெளி ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தான் செய்யணும். அடுத்து பாருங்க, ரெண்டு காலும் சேர்த்து மடித்து வயிற்று மேலே வைக்கணும். நார்மல் பிரீத்தும் எல்லாமே நார்மல் பிரீத்து, ஸ்லோ மோஷன். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வயிறு காலியாக இருக்கணும். கீழே.